ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நோட்டீஸ் போர்டில் நேற்று சார் ஆடியோ கொடுத்துருந்தாங்க, கண்டிப்பாக எல்லோரும் கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி சஸ்பெண்ட் ஆன ID, transfer ID, black ID எல்லாமே வந்து நம்ம அட்மின் டீம் வந்து செக் பண்ணி எல்லாமே ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நமக்கு வந்து நோட்டீஸ் போர்டில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாலே ஒரு 2 டேஸில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா நம்ம எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டு சொந்தக்காரங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறாங்க. பொதுவாகவே ஒரு மனிதர் வந்து முன்னேறினாலும் சில மெம்பர்ஸ் எதிரியாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு கம்பெனி முன்னேறி வந்தாலும் அதுக்கும் எதிர்ப்பு இருக்கும். நிச்சயமாக நமக்கு எதிரிகள் இருந்தால் தான் நாம் ஜெயிக்கிறோங்கிறதே நமக்கு தெரியும். எதிரிகளே இல்லை அப்படின்னா நம்ம ஜெயிக்கிறோமா அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நம்ம எஸ்பிஓக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக இந்த வீக்கில் நமக்கு ஒரு நல்ல அனௌன்ஸ்மெண்ட் கிடைக்கும். அதே மாதிரி சார் சொன்ன விஷயம் 100% இல்லை 1000% நியூ ஜாயினிங் எஸ்பிஓவில் கிடையாது. இனிமேல் இப்போ இருக்கிற 3 லட்சம் பேர் தான். அந்த 3 லட்சம் பேரையுமே ஃபில்டர் பண்ண போகிறாங்க. இது எத்தனையோ தடவை சார் வந்து நோட்டீஸ் போர்டில் ஆடியோவாக கொடுத்துட்டாங்க, ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறாங்க. அதே மாதிரி நம்ம 3 கேட்டகரி வைஸாக ஒர்க் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அவங்கவுங்க நாலேஜ், யார் யாருக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கோ அந்த நாலேஜ் வச்சு அவங்களுடைய ஒர்க் இருக்க போது அந்த ஒர்க்கை நாம தான் சூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதனால் நாம் இன்டர்நெட் நாலேஜை வளர்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டைம் தான் நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம். இந்த நேரத்தில் நம்ம குரூப்லேயோ ப்ரைவேட்லேயோ போய் ஒவ்வொருத்தர்கிட்டையா எப்போ எஸ்பிஓ ஓப்பன் ஆகும், எப்போ வித்ட்ரால் கொடுப்பாங்க, இந்த மாதிரி கொஸ்டினை கேட்குறத விட்டுட்டு, ஏன்னா அந்த கொஸ்டினை நீங்கள் எங்கே கேட்டாலும் யாருக்குமே தெரியாதுங்க. நீங்கள் எப்படி எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண வந்திருக்கீங்களோ அதே மாதிரி தான் இங்கே இருக்க 3 லட்சம் பேரும் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண வந்திருக்காங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய இடம் இந்த நோட்டீஸ் போர்டு தாங்க. இந்த நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணாலே எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வேறு யார்கிட்டையுமே தெரிஞ்சிக்கவே முடியாது. இந்த நோட்டீஸ் போர்டில் சாரோட அனௌன்ஸ்மெண்ட் தான் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். அதே மாதிரி நம்ம என்ன ஏதாவது இஷ்யூ இருந்தாலுமே இங்கே உள்ள ஆடியோ இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் எஸ்பிஓ டிவிஎம்முக்கு மெயில் அனுப்பிச்சிங்கன்னா கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இஷ்யூ கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதை விட்டுட்டு நீங்கள் டீம் லீடர்ஸ், உங்கள் ஸ்பான்சர், குரூப்பு இந்த மாதிரி கேட்டிங்கன்னா யார்கிட்டையுமே ஆன்சர் கிடைக்காது. நோட்டீஸ் போர்டில் மட்டும்தான் உங்களுக்கான ஆன்சர் கிடைக்கும். அடுத்து நமக்கு ஜாயினிங், நியூ ஜாயினிங் இல்லைன்ட்டாங்க. அதே மாதிரி இப்போ இருக்க மெம்பர்ஸ் கண்டிப்பாக நம்ம கற்றுக்க வேண்டிய பேசிக்கான விஷயம் மெயில் அனுப்ப தெரிஞ்சிருக்கணும். போஸ்ட் எப்படி ஷேர் பண்ணலாம் சோஷியல் மீடியாவில், அந்த விஷயத்தை கற்றுக்கங்க. யூடியூப்பில் எப்படி வீடியோ பண்ணலாம், எப்படி வீடியோ போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கங்க. இது நமக்கு ரொம்ப ஃப்யூச்சர் எஸ்பிஓவில் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சார் சொல்லியிருக்க விஷயம் அதுதான். யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணாதவங்க க்ரியேட் பண்ணி எப்படி நம்ம வீடியோ நம்ம வாய்ஸ் கொடுக்கறது, எடிட் பண்ணுறது எல்லாமே கற்றுக்கங்க. ஏன்னா நமக்கு அதில் ஒரு இன்கம் இருக்குன்னு சார் சொல்லியிருக்காங்க. போஸ்ட் ஷேர் பண்ணுறது, பேசிக்கான விஷயங்கள் கற்றுக்கங்க. இதெல்லாம் வந்து நமக்கான இந்த டைமில் கற்றுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, ஓகேங்களா? அதே மாதிரி எதனால் லீவு விட்டாங்க, ஏன் லீவ் விட்டாங்க, எல்லா ரீசனுமே நோட்டீஸ் போர்டில் கிளியராக ஆடியோ கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து 99% நம்ம எல்லா ப்ராப்ளம் தீர்ந்துருச்சு. இன்னும் 1% தான். அதுவுமே இந்த வாரத்தில் எல்லாமே கிளியர் ஆயிரும். கூடிய சீக்கிரம் நம்ம எல்லாருமே எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணத்தான் போகிறோம், இன்கம் எடுக்கத்தான் போகிறோம். அதுக்கு நீங்கள் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் உங்களுடைய இன்டர்நெட் நாலேஜை வந்து வளர்த்துக்கங்க, பேசிக்கான விஷயங்களை கற்றுக்கங்க. அதுதான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.